மீனராசி அன்பர்களே, கார்த்திகை மாதம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய மங்களகரமான மாதமாக இருக்கப் போகிறதா, மேலும் கஷ்டங்களை கொண்டு வந்து தரப்போகிறதா? இந்த மாதத்தின் உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வ வழிபாடு, பரிகாரம் இவற்றையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல மீனராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நற்செய்தி அப்படின்னு சொல்லலாம். ஜென்ம சனி காலமாக இருக்குது. மீனராசியில் இருக்கக்கூடிய நிறைய பேர் வந்து அதற்கான கஷ்டத்தை அனுபவிச்சுட்ருக்கிறீங்க, அதற்கான விலைகளை கொடுத்து கொண்டு இருக்கிறீங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு இவ்வளோ நாளாக கஷ்டத்திற்கு விமோச்சனமே தெரியல அப்படின்னு சொன்னால் இப்போது இந்த மாதம் தெரியும். எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டால், ஒரு குருவை நீங்கள் அணுகுவீங்க. ஒரு குரு உங்களுக்கு கிடைப்பார், தெரிய வருவார். யார் உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வை தரக்கூடிய நபரோ இவ்வளவு நாளாக அவரோடு உங்களுக்கு தொடர்பு இருந்திருக்கார். அவர் யார் என்று தெரியாமல் இருக்கலாம். தெரிந்து கூட அவங்கக்கிட்ட போய் இதை பற்றி பேசணும் அப்படின்னு உங்களுக்கு தோணாமல் இருக்கலாம். முயற்சி செய்து ரெண்டு பேரும் பேசுவதற்கு சந்தர்ப்பம் கிடைக்காமல் இருக்கலாம். இப்போது அவர் உங்களுக்கு தெரிய வந்து விடுவார். உடல் உபாதை இருக்குது, நல்ல ஹாஸ்பிட்டல், நல்ல டாக்டர் உங்களுக்கு கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. உங்கள் கையில் பொருள் கூட இருக்குது, ஆனால் யாரும் வந்து திருப்தி அளிக்கும்படியாக வைத்தியம் செய்யலை, ப்ராப்பராக டயக்னோசிஸ் பண்ணி உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு ஸ்பெசிஃபிக்காக அதை கண்டுபிடிக்கலை அப்படின்ற ஒரு நிலை இருந்திருந்தா இப்போ அது சரியாகி நல்ல டாக்டரை பார்ப்பீங்க. அப்போ தான் நம்ம சொன்ன அந்த குருஸ்தானம், அவர் தான் உங்களை குணப்படுத்துகிறார், உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறார், உங்களுக்கு என்ன தீர்வுன்றது அவருக்கு தெரியுது. அப்போ அந்த இடத்துல அவர் உங்களுக்கு கிடைக்கிறார். அதே போல் நீங்கள் வந்து சொத்து சம்பந்தமான பிரச்சனையோடு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல அட்வொகேட்டை ஒருத்தர் கிடைக்கணும். உங்களை வச்சுட்டு உங்கள்கிட்ட ரொம்ப நாள் ஃபீஸ் வாங்கிட்டு அந்த வழக்கை ரொம்ப இழுத்து சம்பாதிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற ஒருத்தர்கிட்ட நீங்கள் இருக்கீங்கன்னா, அப்படிலாம் இல்லாமல் தர்மமாக அதை வந்து எப்படி நடத்தணுமோ, எப்படி கொண்டு போகணுமோ, எவ்வளோ நாளில் முடிக்கணுமோ, அல்லது உங்கள் சைடில் வந்து அவ்வளோ ப்ராப்பராக வந்து சேருவதற்கு வாய்ப்பு இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணணுன்றதை கூட ஓப்பனாக சொல்லணுன்னா அப்படிப்பட்ட ஒரு நபர் உங்களுக்கு கிடைப்பார். இப்படி உதாரணமாக சொல்கிறோம், யாரோட துணையெல்லாம் உங்களுக்கு கிடைச்சா உங்கள் பிரச்சனை சரியாயிடுமோ, எவ்வளோ நாளாக கிடைக்கலையோ அப்படிப்பட்டவருடைய துணை கிடைச்சிடும். குருவுடைய அருள் உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படின்றத அதை எடுத்துக்கலாம். நிறைய பிரச்சனைகளை பார்க்குறீங்க. அப்போது நல்ல ஒரு ஜோதிட ஆலோசனை, உங்களுடைய ஜாதகம் பார்த்து இந்த போல் தசை புக்தி நடக்கும்போது ஜென்மசனையும் இருக்கிறதுனால இவ்வளோ பிரச்சனை, அப்போ இதுக்கு இதுதான் பரிகாரம், இந்த விஷயத்தில் உங்களுக்கு இதுதான் கிடைக்கும், இதுதான் கிடைக்காது, உங்களுடைய எதிரி வந்து தவறான நபராக இருந்தால் கூட இப்போ நீங்கள் ஜெயிக்க முடியாது, ஒதுங்கி தான் போகணும் அப்படின்ற மாதிரிலாம் உங்களுக்கு வந்து அறிவுரைகள் கொடுக்கப்படும், கிடைக்கும். இதுபோல் ஒரு குருவுடைய அம்சமானது உங்களுக்கு இப்போது ஏற்படுகிறது. ஏன்னா நீங்கள் குருவுடைய அம்சத்தில் இருக்கக்கூடிய மீனராசியில் தான் இருக்கீங்க. அதில் சனியுடைய தாக்கம் இருந்து கொண்டு இருக்கின்றது.
அதனால் நிறைய கஷ்டப்பட்டு கொண்டிருக்கீங்க. அந்த கஷ்டங்கள்லேருந்து விடுபடுவதற்கு வழி ஓப்பனாக போகிறது. யாரை வந்து நமக்கு கை கொடுக்க போகிறார், கை கொடுத்து தூக்கி விட போகிறார், வழி காட்ட போகிறார் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. எதனால் இந்த பலன் அப்படின்னா, உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடம், அந்த இடத்திற்கு அந்த 9ஆம் அதிபதியும் சம்மந்தப்படுறார். அந்த இடத்திற்கு காலபுருஷ தத்துவத்தின் 9ஆம் அதிபதியும் சம்மந்தப்படுறார். அவரே ராசி அதிபதியாக இருக்கார். அதனால் இந்த ஒரு விஷயமானது நடக்க போகிறது. அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா, இந்த கார்த்திகை மாதம் ஆரம்பிக்க போகிறதுன்னு சொன்னால், மீனராசியிலேருந்து யாரெல்லாம் கஷ்டப்படுறீங்களோ அப்போ நமக்கு என்ன பிரச்சனை என்ன கஷ்டம் அப்படின்றத நீங்கள் யோசித்து அதுக்கு யாரை அணுகலாம், எப்படி தீர்வை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு நீங்கள் வந்து பிளான் பண்ணீங்கன்னு சொன்னால் கட்டாயம் அது வந்து ஒர்க் அவுட் ஆகும். அதை வந்து எங்கே பிளான் பண்ணணும் அப்படின்னு பார்க்கும்போது, நீங்கள் முடிந்த அளவிற்கு பழமையான கோவில்களில், ஏன்னா கொஞ்சம் பெரிய இடம் அங்கே இருக்கும், நிறைய பேர் இருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் கிடைக்கும். அங்கே நிறைய பேர் இருந்தாலும் கூட உங்களுக்கு வந்து ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்கும். அந்த இடத்துல போய் நல்ல வழிபாடெல்லாம் செஞ்சுட்டு ஒரு இடத்துல அமர்ந்து உட்கார்ந்து தியானம் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து இது போல் ஒரு விஷயத்தை கேட்குறீங்க. எனக்கு வந்து ஒரு குரு வேணும், ஒரு வழிகாட்டுதல் வேணும், ஒரு தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லி அது உங்களுக்கு கிடைச்சிடும். இதை வந்து நீங்கள் செய்யலாம். அதே போல் நல்ல ஒரு நீர்நிலை, ஒரு ஆற்றங்கரை, ஒரு குளக்கரை, ஒரு சமுத்திரக்கரை, பீச்சில் இங்கெல்லாம் நீங்கள் உட்கார்ந்து தனியாக நீங்கள் அமைதியாக உட்கார்ந்து காலை நேரத்தில் உட்கார்ந்து நம்ம இந்த மாதம் அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கிறது, பிரச்சனைக்கு தீர்வு என்னன்னு யோசிக்கிறது, அது உங்களுக்கு தெரியும். அதுதான் குருவுடைய தொடர்பு, குருவுடைய ஸ்தானம் வலுத்து இருக்கிறது அப்படின்றது. இது வந்து பிரச்சனைக்குள்ளே இருக்கக்கூடியவர்களுக்கு. அதன் பிறகு இந்த மாதத்தில் யாருக்கெல்லாம் உயர்கல்வியில் ரொம்ப விருப்பம் இருக்கிறதோ அந்த உயர்கல்வி சம்பந்தமான படிக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான பொருள் உதவியோ அல்லது வந்து சொல்லிக் கொடுக்கிறதோ அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம், நேரத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கறதோ, இது போல் விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். உயர்கல்வி சம்பந்தமான பலாபலன்கள் மிகச் சிறப்பாக இருக்கும் அப்படின்றத சொல்லலாம். அதன் பிறகு வந்து யாருக்கெல்லாம் இப்போ மன வயது இருக்கிறதோ அவர்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான ஒரு அம்சம். ஜென்மசனி காலத்தில் திருமணம் பண்ணலாமா அப்படின்னா தாராளமாக பண்ணலாம், ஒரு தப்பும் குறையும் கிடையாது. அதனால் நீங்கள் கல்யாண வயசு வந்திருக்குன்னு சொன்னால் ஜென்மசனியை காரணம் காட்டி திருமணத்தை வந்து இன்னும் 2 வருஷம் அப்படின்னு சொல்லி தள்ளி போட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ மீனராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு கல்யாணத்துக்கான பொண்ணு பையன் கிடைக்கிறதுக்கான ஒரு அம்சம் இருக்கிறது. புத்திர பேர் தடை தாமதமாகி கொண்டிருந்த அந்த பலன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. கணவன் மனைவியில் 2 பேருக்கும் வந்து யாருக்கு பிரச்சனை இருக்குது, அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், ஜாதகப்படி என்ன தோஷம் இருக்கிறது, அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்றதெல்லாம் செஞ்சு நீங்கள் வந்து அந்த புத்திர பேர் உங்களுக்கு கிடைக்குன்றதை உறுதிப்படுத்திக்கலாம். அதில் பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் சரியாகும்.
இதெல்லாம் வந்து பாக்கியமான பலன்கள் அப்படின்னு சொல்லுவோம். ஒருத்தருக்கு வந்து அந்த பாக்கியம்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருந்ததுன்னு சொன்னால் இதெல்லாம் கிடைக்கும், இல்லைன்னா இதெல்லாம் கிடைக்காது அப்படின்றது. ஏன்னா அந்த 9ஆம் இடத்துலேருந்து அது கிடைக்கும். அதாவது 9ஆம் இடம்ன்றது காலபுருஷ தத்துவத்தினுடைய தனுசு ராசின்னு சொல்லுவோம். குருவோடைய வீடாக அது இருக்கும். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய தொடர்பு ஏற்படும். அதாவது முழுமையாக ஏற்படும். குரு சுக்கிரனுடைய தொடர்பு ஏற்படும் போது அந்த திருமண யோகத்திற்கு அந்த இடத்திற்கும் ஒரு சம்பந்தம் தொடர்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம். அப்படி திருமண விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதத்தை சொல்லலாம். இப்படி மீனராசி அன்பர்களுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் அதற்கான தீர்வு கிடைக்கப் போகிறது. உயர்கல்வி யோகம் கிடைக்கப் போகிறது. திருமண விஷயங்கள், திருமணமானவர்களுக்கு புத்திர பேர், இதெல்லாம் நல்ல பலன்கள். கவனமாக இருக்க வேண்டியது என்னென்னா, உங்களுக்கு ஒரு அட்வைஸ் கிடச்சிருச்சு, உங்களுக்கு வந்து யாரோ ஒருத்தர் வந்து ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறார், அதை வந்து நீங்கள் செய்யாமல் போகக்கூடாது. கேட்டுட்டா நீங்கள் செய்யணும். அட்லீஸ்ட் அதை பற்றி சிந்திக்கணும். அதை வந்து அப்படியே நீங்கள் கேட்டு கேட்காம இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுடக்கூடாது. அப்புறம் வந்து அப்பயே இது போல் ஒருத்தர் சொன்னாங்க, இது போல் ஒன்று செய்யணும்னு எனக்கு ஒரு தொடர்பு வந்தது, நான் தான் செய்யாமல் விட்டேன் அப்படின்னு நினைக்கிற மாதிரி அது இருக்கும். அதனால் நல்லவர்களோ பெரியவர்களோ நிபுணர்களோ உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை செய் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்துகிறாங்கன்னு சொன்னால் செய்யுங்க. அட்லீஸ்ட் அதை பற்றி சிந்திங்க. இதை மட்டும் கடைபிடிங்க. இந்த மாதத்தில் உங்களுக்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, மகான்கள், சித்தர்கள் இவர்கள் இருக்கக்கூடிய ஸ்தலத்திற்கு முடிந்தால் நீங்கள் சென்று வரலாம். அல்லது இவர்களை நினைத்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் வந்து விளக்கேற்றி வைத்து மனதில் அவங்கள நினைத்து தியானம் பண்ணலாம். அப்போது அவங்களுக்கும் உங்களுக்குமான நெருக்கம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஏற்படுவதை நீங்கள் உணரலாம். அதனால் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். அந்த தொடர்பு வரும்போது உங்களால் நிறைய பேருக்கு நல்ல வழி காட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும்.